வணக்கம், ஜெயக்குமார் ஊரப்பாக்கம். மதமாற்றம் என்ற தலைப்பில் சிந்தித்து வருகிறோம். கடந்த முறை ஆளும் வர்க்கமும் ஆதிக்க வர்க்கமும் கொடுத்த தொந்தரவுனால, அடிமைத்தனத்தினால மக்கள் அதுலேருந்து விடுதலை ஆகணுன்னே மதம் மாறினாங்க. ஆளும் வர்க்கமும் அதிகாரம் வர்க்கமும் கொடுத்த அழுத்தத்தினால தங்களை விடுதலை ஆக்கிக்கணுன்ற எண்ணத்தில் மதம் மாறினாங்க. அப்படி மதம் மாறினதுனால என்ன ஆச்சுனாக்கா, ஏற்கனவே தங்களை இழிவுபடுத்தின தாழ்ந்தவங்கன்னு சொல்லியிருந்த அந்த மார்க்கத்துலேருந்து அவங்க விடுதலை ஆகுறாங்க. அப்படி விடுதலை ஆகி போன உடனே அவங்களுக்கு எந்த சடங்கு சம்பிரதாயமும் இல்லை. தன்னை தாழ்த்தப்பட்டவன் இவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அது ஒன்றே பெரிய விஷயமா இருந்தது. மதம் மாறுறதுக்கு காரணம் அது ஒன்றே பெரிய விஷயமா இருந்தது. அப்போது பொருளாதாரம் தேவைப்படுது, அதுக்கான வேலை வாய்ப்பு, இதையெல்லாம் பார்க்கும்போது மதம் மாறும்போது அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குதுன்னா தாராளமாக மதம் மாறிடுறாங்க இல்லையா? என்னதான் மதத்தில் ரொம்ப வைராக்கியமாக இருந்தால் கூட தன் சொந்த மதமே மக்களை இழிவுபடுத்தும் போது அது வேணான்னு விலகி போகிறது உண்டு. இது வெறும் இந்து மதத்தில் மட்டும் இல்லைங்க, கிறிஸ்தவத்திலே உண்டு, இஸ்லாத்துலேயும் உண்டு. கிறிஸ்தவத்தில் யூதர்கள் வழிபட்ட மார்க்கத்தில் விருத்த சேதனம் பண்ணுவங்க மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே போக முடியும். இஸ்ரேலுங்கிற அந்த ஒரு மனுஷனுடைய உடம்புலேருந்து வந்தவங்க 12 கோத்திரக்காரருங்க, அதுலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் லேவின்னு ஒருத்தர். இவங்களை தவிர வேறு யாருமே அந்த கடவுளை வழிபண்ண முடியாது. இன்னமும் இருக்குது. இங்கே மதம் மாறுறதெல்லாம் அந்த ஒரிஜினல் அவங்க யூதர்கள் வழிபாடு, இங்கே இருக்கிறதெல்லாம் கிறிஸ்தவ வழிபாடு. இதுவே நிறைய பேருக்கு வேறுபாடு தெரியாது. நம்ம யூதர்களாக கிறிஸ்தவராக நிறைய பேர் தெரியாது. எக்காரணத்தை கொண்டு யூதராக மட்டும் ஆக முடியாது. அது பிறப்பால் வர்றது மட்டும்தான். அது அவங்களுக்கு பிறப்பால், அது வேறு யாரையும் உள்ளே சேர்க்க மாட்டாங்க. கிறிஸ்தவனான பிறகு எல்லாருக்கும் பொதுவான ஒரு வழிபாடாக வந்துச்சு கிறிஸ்தவம். சரி, அந்த கிறிஸ்தவத்தை தழுவின பிறகு எல்லாரும் சமநிலை ஆயிட்டாங்களானாக்கா, ஒரு காலத்தில் இந்தியாவுக்குள்ளே கிறிஸ்தவம் வரும்போது அப்படி இருந்ததுங்க. அது என்ன உண்மைதான். அந்த காலத்தில் ரோமன் கத்தோலிக் முதல்ல உள்ளே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பெந்தகேஸ்ட் அப்படின்னு இயேசுவை மட்டும் மையப்படுத்தி ஒரு கிறிஸ்தவம் வந்தது. மரியாதை வழிபடுகிற அந்த வழிபாடு இருந்த வரைக்கும் சமத்துவம் இருந்ததுங்க அந்த கிறிஸ்தவத்தில். இன்றைக்கும் அந்த வழிபாட்டில் சமத்துவம் இருக்குது. அங்கே ஜாதி வேற்றுமை வழிபாட்டுக்குள்ளே போகிறவங்களுக்கு கிடையாது. எப்போ இயேசு கிறிஸ்துன்னு ஒரு பெண்டகாஸ்டுன்னு ஒரு கிறிஸ்தவம் உள்ளே வந்ததோ, எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் இது ஒரு 60 ஆண்டில் தான் வந்திருக்கணும். நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் இந்த பெண்டகாஸ்ட்னு அவ்வளோ கிடையாது, ரோமன் கத்தோலிக் தான் இருந்தது. இப்போ கிறிஸ்தவம் உள்ளே வந்த பிறகு, இயேசுவை மையப்படுத்தி ஒரு வழிபாடுன்னு உள்ளே வந்த பிறகு அதில் நிறைய பேர் மதம் மாறினவங்க எல்லாருமே இந்திய மக்கள் தான். தன்னை எந்தெந்த நாட்டுக்குள்ளே அந்த மார்க்கம் போதோ அந்த நாட்டில் அடிமைப்பட்ட மக்கள். இப்போ வெளிநாட்டில் போனால் நிற வேறுபாடு இருந்தது, கருப்பர் வெள்ளையர் அப்படின்னு. அவங்களில் யார் யாரெல்லாம் கருப்பர்னு சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டிருந்தாங்களோ அவங்கெல்லாம் அந்த மார்க்கத்தில் ஒரு முக்கியஸ்தர் ஆகிட்டாங்க. அதுபோல் இந்தியாவில் யாரெல்லாம் தாழ்த்தப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர், பிற்பட்டவர், மிகவும் பிற்பட்டவர், தீண்டாமை, இப்படியெல்லாம் சமுதாயம் ஒதுக்கி தள்ளி வச்சிருந்ததோ அவங்கள மையப்படுத்தி அவங்கள அந்த மார்க்கத்துக்குள்ளே இணைச்சி அந்த மார்க்க குருமார்களாகவே மாற்றிட்டாங்க.
இந்தியா இங்கே இந்து மார்க்கத்தில் கோயிலுக்குள்ளே விடாத மக்களை நீயே அந்த மார்க்க தலைவராக ஆகலான்னு ஒரு பெரிய அந்தஸ்து கொடுத்தா எப்படிங்க இருக்கும்? அதனால தாங்க மாறினாங்க. நான் இதெல்லாம் நியாயப்படுத்தி பேசலை, நடந்த விஷயங்களை நாம் அப்படியே மனப்பூர்வமாக ஒத்துக்கிறணும். இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் நல்லதுன்னு தான் இவ்வளவும் நம்ம எடுத்து பேசுகிறோம். அப்போ அடிமைப்பட்ட மக்களுக்கு விடுதலையும் கிடைக்குது, மரியாதையும் கிடைக்குதுன்னு அங்கே தானே போவாங்க. முதல் பிரிட்டிஷ் உள்ளே வரும்பொழுது ரோமன் கத்தோலிக்காக இருந்தவங்க சில ஊருங்களெல்லாம் அவங்கள சட்டக்காரன்னு கூட சொல்லுவாங்க. அவங்க சட்டை போட்டு ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஷர்ட் போடுறதுனால சட்டக்காரன்னு கூட அவங்களுக்கு பேர். இவங்க எல்லாம் பிரிட்டிஷ் இங்கே வந்து ஆட்சி பிடிக்கும்போது போர் வீரராக படை வீரராக வந்தவங்க எல்லாம் இங்கேயே இருந்துட்டாங்க. இங்கே உள்ள பெண்களே திருமணம் பண்ணி அவங்க குடும்பமெல்லாம் இங்கேயே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அடித்து பிரிட்டிஷ் திரும்ப போகும்போது பிரிட்டிஷ் அழைச்சிக்கிச்சு. வரும்பொழுது அந்தந்த நாட்டு பெண்களை அங்கேயே விட்டுறணும், ஆம்பளைங்க மட்டும்தான் திரும்பி வரணும் அப்படின்னு சொன்ன பிறகு நிறைய ஆம்பளைங்க நிறைய பேர் பாருங்கள் தன்னுடைய குடும்பத்தை விட்டு போகாமல் வெள்ளைக்காரனுடைய உள்ளத்தில் கூட அந்த குடும்ப அமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். இந்தியாவுக்குள்ளே வந்து அவனே இந்த குடும்ப அமைப்புக்குள்ளே ஒன்றிட்டான். அதனால் யாரும் குடும்பத்தை விட்டு போகல. அவங்க எல்லாம் இந்த சென்னை பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டக்காரன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலமும் தமிழும் கலந்து பேசுவாங்க. அவங்கள ஆங்கில இந்தியன் கூட சொல்லுவாங்க. அவங்களாம் இங்கேயே தங்கிட்டாங்க. இவங்க எல்லாம் ரோமன் கத்தோலிக்குங்கிற அன்னை மரியாதை மட்டும் வழிபடுற ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக இருந்தது, ஒரு வழிபாட்டினராக இருந்தாங்க. இவங்களுக்குள்ள எந்த பேதமும் இல்லைங்க. இன்றைக்கும் இந்து மக்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய மக்களாக இருக்கட்டும், அவங்க சகஜமாக பழகுவாங்க. அவங்களுடைய விசேஷங்கள் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் சகஜமாக கூப்பிட்டுப்பாங்க. அங்கே மத வேறுபாடும் வர்க்க பேதனையும் மொழி வேறுபாடு கூட கிடையாதுங்க. அந்தளவுக்கு சகஜமாக இருந்தாங்க. பெண்டகாஸ்ட்னு ஒரு வழிபாடு உள்ளே கொண்டு வரும்போது, ஜீசஸை மட்டும் கொண்டு வரும்போது, ஆனால் அந்த ஜீசஸ் தான் அன்பின் பரிணாமமாக வந்தார். அவரை பேரை வச்சு இங்கே வழிபாடு நடக்கும்போது என்ன ஆச்சுனாக்கா, திருநெல்வேலி மாவட்டமும் கேரளாலேயும் தான் முதல்ல இந்த வழிபாடு ஆரம்பிச்சுது. தோமான்றவர் கேரளாவுக்கு வந்திருக்காரு. அங்கே கிறிஸ்தவத்தை பரப்பின உடனே கேரளா மாகாணத்தில் யாரெல்லாம் இந்த நம்பிகளால் ஒதுக்கப்பட்டு தீண்டாமைக்கு உட்பட்டிருந்தாங்களோ, செருப்பு போடாமல் மேலே துண்டு கூட போட முடியாமல் பெண்கள் மாறாப்பு கூட அணிய முடியாமல் ரொம்ப பெரிய வேதனைலாம் இருந்தது. மாறாப்பு வரி கூட இருந்தது. அதெல்லாம் புரட்சிகரமாக ஒரு பெண்ணை எதிர்த்துக்கிறாங்க. தன்னுடைய மார்பங்களுக்கு வரி போட்ட மாநிலம். இதெல்லாம் உயர் சாதியினராக இருக்கிற நம்பிகள் பண்ணின வேலை அது. அதை எதிர்த்து போராடின அந்த சகோதரி அந்த மார்பகத்தை மூடக்கூடாது, அப்படி மூடினா அதுக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா அந்த மார்பகமே வேணான்னா அறுத்து கொடுத்துட்டாங்க. அறுத்து அந்த தட்டில் வரிக்கு பதிலாக கொடுத்தாங்க. நாடே அதிர்ந்து போச்சு. அப்போ பிரிட்டிஷ்காரன் வந்து இந்த அடக்குமுறையெல்லாம் மாற்றினான். இது வந்து இந்த நம்பிக்கையிலே மாறல. இது மாதிரி ஒரு புரட்சி நடந்த உடனே பிரிட்டிஷ் சட்டம் போட்டான், இனி இந்த மாதிரி வரிலாம் நீங்கள் வாங்கக்கூடாது அப்படின்னு. அதில் தான் இந்த மாற்றம் வந்தது. தாங்களே இதிலெல்லாம் மாறல. அப்போ சில விஷயங்கள் வந்து பிரிட்டிஷ் தான் நல்லது பண்ணுச்சு.
அது போல் ஒதுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் இந்த தோமாவினுடைய பேச்சை கேட்டு இப்படி ஒரு வழிபாடு இருக்குதா, இங்கே வந்து பொதுத்துவமா சகோதரத்துவமா அன்பின் பரிணாமமா அப்படின்னு கூட்டம் கூட்டமாக மதம் மாற்றப்பட்டாங்க. அதனால தான் கேரளாவில் அதிகபட்சமாக கிறிஸ்தவமும் இருக்காங்க. கேரளாவை ஒட்டின கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டம், அங்கே மீனவர்கள் இருக்கிற நிறைய பகுதியிலலாம் கிறிஸ்தவம் ரொம்ப வேகமாக பரவுச்சு. ஏன்னாக்கா எங்கெல்லாம் மக்கள் ஒதுக்கப்பட்டாங்களோ அங்கேருந்து அதில் விடுதலை ஆகிறதுக்காக இந்த புரட்சியே வந்தது. இது ஒரு மதமாற்ற புரட்சியே நடந்தது. அப்படி கிறிஸ்தவம் தழுவின அத்தனை பேரும் காலப்போக்கில் என்னாச்சு தெரியுங்களா? அந்த கிறிஸ்தவத்தில் முதல் முதல் தழுவும் போது அந்த முதல் சந்ததி இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் ஒரிஜினல் சமத்துவவாதியாக இருந்தாங்க, சகோதரத்துவமாக இருந்தாங்க. அதன் பிறகு இந்த வர்க்க பேதனை அதுக்குள்ளேயும் போயிடுச்சு. வர்க்க பேதம் இருக்க கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் நுழைஞ்சிருச்சு. அதிகபட்சமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கிறிஸ்தவம் அதிகபட்சமாக பரவுச்சு. அங்கே இருந்த சமுதாயத்தினர் நாடார் வர்க்கங்கள். இவங்க எல்லாம் மதம் மாறின பிறகு இவங்களே அந்த போதர்களாகவும் அந்த ஆசாரியத்துவத்துக்கும் முக்கியமான இவங்க இப்படி முக்கியஸ்தராக மாறும்போது என்ன பண்ணாங்க, இவங்களுடைய இந்த பழைய ஜாதி அழுக்கு இருக்குது தெரியுமா, தீண்டாமை, வர்க்க பேதனை, இந்த அழுக்கோடு தான் சேர்ந்தாங்க. அதில் வந்து ஞானஸ்தானம்னு ஒன்று இருக்குது, அறிவுக்குளியல். அந்த அறிவுக்குளியலை அவங்கள சுத்தப்படுத்தலை. உண்மையிலங்க இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயங்க. இந்து மதம் எப்படி பிராமணர் கையில் மாட்டுச்சோ அதுபோல் ஜீசஸ் கிரைஸ்துங்கிற இந்த வழிபாடு முழுக்க நாடார் வர்க்கத்து கையில் அடிமையாயிடுச்சு. இன்றைய காலகட்டத்தில் ஜீசஸ் கிரைஸ்துன்னு நடத்துகிற கிறிஸ்தவ வழிபாடு எல்லாமே நாடாருங்கிற அந்த சமுதாயத்தினுடைய வர்க்க கையில் தான் இருக்குது. அவங்க தான் அதுக்கு பாஸ்டராகவும் போதகராகவும் எல்லா விதமான வழிபாட்டு ஸ்தலத்தினுடைய அதிகாரியாகவும் இருக்கிறாங்க. இவங்க அந்த ஜாதி வேறுபாடை இன்னும் விடலை. பாருங்கள், எவ்வளோ பரிதாபக்குரிய விஷயம் பாருங்கள். இப்போ வேகமாக மதம் மாற்றுறாங்க, கிறிஸ்தவ மதம் மாறுறாங்க. கிறிஸ்தவ மதம் மாறின பிறகு அங்கே சுதந்திரம் இப்போ கிடைக்குதானாக்கா இல்லை. அது ஆரம்ப காலத்தில் இருந்தது, ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போது கிறிஸ்தவத்தில் ஜீசஸ் கிரைஸ்ட்னு நடத்துகிற கிறிஸ்தவத்துக்குள்ளவே தீண்டாமையும் வன்கொடுமையும் நிறைய நடக்குதுங்க. இது தவிர்க்க முடியாதுங்க. இதெல்லாம் இல்லைன்னு யாரும் சொல்லவும் முடியாது. ஆதாரங்கள் நிறைய. திருநெல்வேலி மாவட்டத்தெல்லாம் பார்த்தா ஆதி திராவிடர் சபை இருக்குது, நாடார்கள் சபை இருக்குது, முதலியார்கள் சபை இருக்குது, செட்டியார் சபை இருக்குது. இது மாதிரி தனித்தனியாக வர்க்க பேதங்களோடு இருக்குது. இப்போ அவங்களுடைய சர்டிஃபிகேட்லேயே போடுறாங்க, நாடார் கிறிஸ்டின், முதலியார் கிறிஸ்டின், வன்னியர் கிறிஸ்டின். கிறிஸ்து சொன்னார், கிறிஸ்துவுக்குள்ளே ஜாதி இல்லை, பேதம் இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை, யூதன் என்று இல்லை, கிரேக்கன் என்று இல்லை, ஆண் இல்லை, பெண் இல்லைன்னு கூட பாலினத்தை கூட பிரிக்காதீங்கன்னு சொன்னார். ஆனால் இப்போ இவங்க என்ன ஆகிட்டாங்கனாக்கா ஜாதிக்கு ஒரு சபை வச்சுக்கிட்டாங்க. இப்போ மதம் மாறுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப டேஞ்சர் தான். இப்போ எந்த மார்க்கத்தில் இருக்கிறீங்க அந்தந்த மார்க்கத்தில் இருக்கிறதே நல்லது.
எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி நல்லது. இந்து மதத்தில் இப்போ ரொம்ப கொடுமையான இருக்குதுன்னா இப்போ அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. ஆனால் இதுக்கு பயந்து இப்போ நம்ம கிறிஸ்தவம் தழுவணும்னு வச்சுங்களேன், கிறிஸ்தவத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இங்கேருந்து போனவங்க தானே. இங்கேருந்து போனவங்க இயேசுவை ஏற்றுக்கிட்டாங்க, அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டாங்களானாக்கா முழுமையாக அறிவு சிந்தனை கழுவப்படலை. இன்னமும் அந்த ஜாதி வெறி அப்படியே இருக்குது. நாடார் சபைக்குள்ளே ஆதி திராவிடர் சேர்க்க மாட்டாங்க, ஆதி திராவிடர் சபையில் நாடார்கள் போக மாட்டாங்க. இங்கே எங்கே உங்களுக்கு சமத்துவம் வந்தது? இங்கே கிறிஸ்தவத்துக்குள்ளே பல பிரிவுகள் ஜாதி ரீதியாக வந்துருச்சுங்க. இதை தவிர்க்கவே முடியல. திருநெல்வேலி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க பாருங்கள், ஒவ்வொரு வர்க்கமும் அந்தந்த வர்க்கம் உருவாக்கி இருக்கிற அந்த திருச்சபைக்குள்ளே தான் போகிறாங்க, பொதுவாக போக மாட்டேங்கிறாங்க. இன்னும் இதில் ரொம்ப போட்டி என்ன ஆயிடுச்சுனாக்கா, இந்த சபைக்காரர் அந்த சபைக்காரர்கிட்ட பேச மாட்டாங்க, அங்கே போகிறவங்க இங்கே போக மாட்டாங்க. ஏன்னா ஒரே இயேசு தானடா, ஒரே கடவுள் தானே, இதில் ஏன்டா இவ்வளோ பிரச்சனை அப்படின்னாக்கா, இவங்க உருவாக்கி வச்சுக்கிற அந்த கட்டமைப்பு இருக்குது பார்த்திங்களா, பணத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கி வச்சுக்கிறாங்க. இங்கே இந்தியாவில் பிறப்பினாலே தீண்டாமைன்னு ஒன்று இருந்தது. கிறிஸ்தவத்துக்குள்ளே என்ன ஆச்சுன்னா 10% பணத்துக்காக தான் மதமாற்றம் ஏற்படுது. உண்மையிலேங்க, உண்மையிலே மனமாற்றம் ஏற்பட்டு கிறிஸ்துவ சபைக்குள்ளே போனவங்க அவங்கள விசாரித்து பாருங்கள். குறைஞ்சது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போனவங்களை கூட விசாரித்து பாருங்கள். தங்களுடைய சம்பாத்தியத்தில் 10% பணம் கொடுக்கணும், இல்லைன்னா கடவுள் உங்களை தரித்திரர் ஆக்கிடுவார்னு பிரசங்கம் பண்ணுறாங்க. நான் பல சபைகளை பார்த்துருக்குறேன், பல பாதிரியாரை பாஸ்டருங்கிட்டலாம் கேட்டிருக்கிறேன், ஏய் புதிய ஏற்பாட்டில் இப்படிலாம் ஒன்று இல்லையா, ஏன் அப்படி போய் பேசுகிறீங்க அப்படி. அப்போ எங்கள் சுவிசேஷம் எப்படி பரவும்? இயேசு சொன்னார் ஐயா சுவிசேஷம் இலவசம்னு. செய்ய முடியலன்னா இந்த வேலைக்கு ஏன் வந்தீங்க, வேறு வேறு உடல் உழைப்புக்கு போங்க. உட்காந்தே மக்களை மதம் மாத்திரன்ற பேரில் அவங்களுடைய அறிவு மங்க செஞ்சு மார்க்கத்தை மாற்றி அவங்கள ஒரு வேஷம் போட வச்சு திரும்ப அவங்கள பணத்தால் இப்போ அடிமையாக்கிடுறீங்க. அவங்க மனசில் பண ஆசையை தூண்ட விட்டுறீங்க இல்லையா? ஏற்கனவே இருந்த இடத்துலையாச்சும் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா இருந்தாங்க. இப்போ இங்கே வந்த பிறகு ஒரு துறவரம் மேற்கொள்கிற அளவுக்கு கொண்டு வராங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்டில் நகையெல்லாம் போடக்கூடாது, இப்படி ஒரு குரூப் இருக்குது. வீடு மேலே நிலம் மேலேயும் பொருள் மேலேயும் ஆசைப்படுறாங்க இல்லையா? இதெல்லாம் நடத்துகிற அந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாம் பாருங்கள், பல லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறாங்க. இதெல்லாம் யாரோட பணம், யாரோட உழைப்புன்னா, அப்பாவியாக இருந்து வர்க்க பேதத்துக்கு பயந்துக்கிட்டு மதம் மாறின மக்கள் தங்களுடைய வேர்வையும் ரத்தமும் உழைச்சி சம்பாதிக்கிற காசில் உருவானது தான் இவ்வளவும். அவங்க சொகுசான வாழ்க்கை, வீட்டுக்குள்ளே ஜிம்மெல்லாம் வச்சு ஜம்முன்னு வாழுறாங்க. கும்பிட போகிறவங்க இன்றைக்குமே ரொம்ப ஏழ்மையில் தான் இருக்கிறாங்க. இவங்க வீட்டு விசேஷத்துக்கு கூட அந்த சபையை உபயோகப்படுத்த முடியாது. அப்படி உபயோகப்படுத்துனீங்கன்னா அதுக்கான சந்தா கட்டணும். ஒரு கல்யாணம் நடத்துக்கிறீங்கன்னா குறைஞ்சது 1 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க, சும்மாலாம் கிடையாது. ஆனால் அந்த சபையை உங்களால் தான் உருவாக்கப்பட்டது. அந்த நடத்துகிறவர் வெறுங்கையோடு வந்தார், இன்றைக்கி ஒரு பல லட்சம் கோடிக்கு அதிபதி ஆயிடுறார் இல்லையா? இது மாதிரி இந்து மதத்துலேயும் இருக்குது, கிறிஸ்தவத்துலேயும் இருக்குது. மக்களுக்கு அதிகபட்சமான சேவைகளை அந்த சங்கமும் அந்த ஆர்கனைசர்ஸும் பண்ணுறதில்ல. மக்கள்கிட்ட வந்து எவ்வளோ உரிய முடியுமோ உறிஞ்சிக்குது. இனி வரும் இந்த மதமாற்றம் உங்களுடைய பொருளாதாரத்தை மையமாக வச்சு தான் மாற்றுறாங்களே தவிர உண்மையிலே உங்களுக்கு அருள் கிடைக்க கிடையாது. விழிப்படையணும், மக்கள் விழிப்படையணும்.
இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த நூற்றாண்டில் மதம் மாறினா எதுனா நமக்கு நன்மை நடக்குமானா ஒரு நன்மையும் நடக்காது. மதம் மாறுறதுனால உங்களுக்குள்ள மத வைராக்கியத்தை தான் உள்ளே கொடுத்து சொந்த குடும்பத்தாரே நீங்கள் எதிர்க்கிற அளவுக்கு ஆகிடும். நேற்று வரைக்கும் நீங்கள் ஒரே குடும்பமாக இருந்திருக்கலாம். இன்றைக்கி மதம் மாறின பிறகுன்னா அந்த சாமி தான் உண்மையான சாமி, மற்றதெல்லாம் பொய்யானதுன்னு உடன் பிறந்தாரையும் ஒரே குடும்பத்தாரையும் ஒரே சமூகத்தாரையும் வெறுத்து தனித்தனியாக பிரித்தாளப்படுறீங்க. முதல்ல வர்க்க பேதனையில் பிரிஞ்சிருந்துங்க, இப்போ மத பேதத்தில் பிரிஞ்சிருக்கிறோம். விழிப்படையுங்க. கடவுள் அப்படி கிடையாது. கடவுளானவர் பொதுவானவர். அந்த கடவுளுக்கு உருவம் கிடையாது, பேர் கிடையாது, ஊர் கிடையாது, அட்ரஸ் கிடையாது. அவர் ஒரு அனாதி தேவன் அதில் எழுதியிருக்குது. அவர் இருக்கிறவராக இருக்கிறார், அவருக்கு ஒரு பேரே கிடையாது. நேற்று இருந்தார், இன்றைக்கி இருக்கிறாரு, நாளைக்கும் இருப்பார், அவ்வளோதான் அவருடைய பேர். ஆனால் அப்படிப்பட்ட கடவுளுக்கு, அப்படிப்பட்ட அந்த இயற்கை ஆற்றலை ஜீசஸ்ன்ற ஒரு பேரால் இவர் தான் கடவுள்னு சொல்லி, ஜீசஸ் தான் அந்த கடவுள்னு சொல்லி தவறான முறையில் உபதேசங்களை கொடுக்குறாங்க. அந்த பைபிள் முழுக்க படித்து பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் தன்னை கடவுள்னு அவரே சொல்லலை, தன்னை கடவுள் வழிபடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தும் கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கில் மக்கள் ஜீசஸ் தான் கடவுள் மதம் மாறுறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மார்க்கத்துலேயும் அதை சொல்லி கொடுக்குற போதகர்கள் வர்க்க ரீதியாக பிரித்தாண்டு உண்மையான கடவுள் பேரை சொல்லாமல் ஏமாத்துறாங்க. உண்மையான கடவுள் பேரை சொல்லிட்டா அந்த கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய தேகமே என் கோயில் அப்படிங்கிறார். உங்களுடைய சரீரமே என்னுடைய ஆலயம் அல்லவா, இதை நீங்கள் தெரிஞ்சிக்க மாட்டீங்களா? நான் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறேன். பைபிள் வசனங்கள் இதெல்லாம். ஜீசஸ் சொல்கிறார், பரமண்டலத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, பரமண்டலத்திலே உம் சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும், எங்கள் கடனாளிகளை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களையும் மன்னியும், சோதனை நாட்களிலிருந்து மீட்டு பாதுகாத்து கொள்ளும், அந்த ராஜ்யம் வல்லமையும் என்றென்றும் உம்முடையது. இந்த ஜபத்தை இயேசு சொல்லி கொடுத்தார். இதுக்குள்ளே விழிப்படைஞ்சிட்டிங்கன்னா, இந்த ஜபத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா, அவர் பரமண்டலத்தில் வாசம் பண்ணுற எங்கள் பிதான்னு கூப்பிடுங்கன்னா, அவர் ஒரு கடவுள்னு சொல்லிக்கவே இல்லை, அவரே ஒரு கடவுளை காட்டுறார் பிதா அப்படின்னு. இந்த விழிப்புணர்வு கிறிஸ்தவ மக்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப குறைச்சல் தான். இதை நான் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டவங்க விழிப்படைஞ்சு தங்களை காப்பாற்றிக்கிறாங்க. இப்போ இந்த செய்தி மூலமாக நிறைய பேர் விழிப்படையணும். அப்போ இப்போ மதம் மாறுறவங்களாம் உண்மையிலே வர்க்க பேதத்துலேருந்து நான் தன்னை காப்பாற்றிக்கிறேன்னு எண்ணினாலும் இன்னொரு மார்க்கத்துக்குள்ளே உள்ள வர்க்கத்துக்குள்ளே தான் போய் மாட்டுறீங்க. அங்கேயும் ஜாதி ஒழியவில்லை. முதல் நூற்றாண்டில் கிறிஸ்தவம் உள்ளே வரும்போது இருந்த சகோதரத்துவம் இப்போ கிடையாதுங்க. அது ரோமன் கத்தோலியாக இருந்தது. இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஜீசஸ் கிரைஸ்ட்ன்ற பேரில் நீங்கள் ஒரு பெரும் போதகராகவோ சபை நிறுவனரோ ஆனாலும் அது ஒரு வர்க்கத்தினரார், நாடார்கள் அப்படிங்கிற ஒரு வர்க்கத்தின் கையில் தான் போய் சேர்ந்துருக்குதே தவிர பொதுப்படியாக கிடையாது. பெரிய நிறுவனம் நடத்துகிற அத்தனை பேரும் பாருங்கள், வர்க்க ரீதியாக தான் இருப்பாங்க. அவங்க தாழ்த்தப்பட்ட மக்களை அழைச்சாங்களே தவிர அதில் யாரையும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க. நான் நிறைய பேர் இதெல்லாம் பார்த்துட்டேன். பல லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறாங்க.
<laughs> இந்த உலகத்தின் மீதும் உலக பொருள் மீதும் ஆசைப்படாதீங்கன்னு இயேசு சொன்னார். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய ஒருத்தனாலே முடியாது என்று இயேசு சொன்னார். உலகப் பொருளை நேசிக்கிறவன் கடவுளை அசட்டை பண்ணுவான், கடவுளை நேசிக்கிறவன் உலகப் பொருளை அசட்டை பண்ணுவான். இப்போ யார் எதை நேசிக்கிறாங்கன்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க. கும்பிட போகிற நீங்கள் இன்னமும் ஏழ்மையாக தான் இருக்கிறீங்க. உங்களை கும்பிடுறதுக்கு கூப்பிட்டவன் பல கோடிக்கு அதிபதி ஆகிட்டான் இல்லையா? கடவுளை காண்பிச்சு கொடுக்க வந்த இயேசு கடைசி வரைக்குமே அடுத்த வேளை சாப்பாட்டு கூட கையில் காசு இல்லாமல் தான் இருந்தார். யூதாஸ் காரியஸ்கிட்ட தான் அந்த காசுலாம் இருந்தது. கடைசி நாள் வரைக்கும் அவர்கிட்ட ஒரு பைசா கிடையாது. நரிகளும் தங்குறதுக்கு ஒரு குழிகள் இருக்குது, மனுஷகுமாரன் தலை சாய்க்க ஒரு இடம் கிடையாதுன்னு சொன்னார். ஆனால் அவரை சொல்ல வந்தவங்க கோடிக்கணக்கான பணம் வச்சுக்கிறாங்க, லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறாங்க. இன்னமும் மக்களை 10% கொடுங்க, காணிக்கை கொடுங்க, தசமபாகம் கொடுங்க, கட்டட நிதி கொடுங்க, சுவிசேஷ ஊழியத்துக்கு கொடுங்கன்னு மக்களை அப்படியே புழிஞ்சி எடுக்கிறாங்க. அவங்க வேர்வையும் ரத்தத்தையும் புழிஞ்சி எடுத்து அந்த மார்க்க முத்திரையை குத்திட்டாங்க. இப்போ அவங்க உள்ளே போனவங்க ஒரு அடையாளத்தை காமிச்சிட்டாங்க. ஞானஸ்தானன்ற பேரில் வாரம் வாரம் தன் சமூக மக்கள் முன்னாடி ஒரு வழிபாட்டுக்கு போகிறத சமுதாயமே பார்த்துருச்சு இல்லையா? இப்போ அதில் விழிப்படைஞ்சு வெளியே வர்றதுக்கு அவங்க உள் மனசு இடம் கொடுக்கல. ஐயோ இப்படி ஒரு அடையாளத்தை காட்டிட்டோமே, இப்போ நம்ம எப்படி திரும்ப வெளியே வர்றது? ஆனால் அதில் முழுமையான விடுதலை கிடச்சிருக்குதானா 1% கூட கிடையாதுங்க, கிடையாது. இதில் விதிவிலக்காக இருக்கிறது ரோமன் கத்தோலிக். அந்த வழிபாட்டு ஸ்தலத்தை யார் வேணால் நடத்திக்கலாம். இந்த மாதா கோயில் நடத்துகிறவங்களாம் பாருங்கள், யார் வேணாலும் எந்த சமூக மக்கள் வேணாலும் அவங்கவுங்க ஒரு கோயில் நடத்தி விழாக்கள் நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படி பண்ண முடியாது. ஒரு சபைன்னு ஒன்று நடத்துவாங்க, அதுக்கு அவங்க அதிபதி ஆவாங்க. பல போராட்டத்துக்கு போராடி மக்களை திரட்டி எப்படியோ அந்த மார்க்கத்துக்குள்ளே கொண்டு வந்து ஒரு சபையை உருவாக்கி அதிவேகத்தில் ஒரு 4-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பக்கா செட்டில்டு, காரு பங்களா வீடோட பக்கா செட்டில் ஆகுறாங்க. அங்கே போய் கும்பிட போன மக்களுங்க பாவம் அதோ கதியில் இருக்கிறாங்க. இது விழிப்பு அடையிறதுக்காக தான் சொல்கிறேன். இந்த செய்தியை கேட்குறவங்க போதகராகவோ இல்லை சபை நடத்துகிறவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தவறான செயலில் இருந்தாங்கன்னா திருந்திக்கிறது நல்லது. இல்லைங்க நாங்கள் ரொம்ப தூய்மையாக இருக்கிறோங்க, எங்களுடைய சொந்த பணத்தை தான் நாங்கள் கொடுத்து மக்களை சேவிக்கிறோம், மக்களுக்கு நல்லது செய்கிறோன்னா உங்களுக்கு என் சிறந்தாழ்ந்த வாழ்த்துக்கள். கடவுள் பேரால் எந்த மக்களை ஏமாற்றினாலும் சரி, எந்த மக்களை இழிவுபடுத்தினாலும் சரி, இந்த இயற்கை அவங்கள சும்மா விடாது. ஜோதிகளின் பிதாவாக இருக்கிற பேராற்றலுடைய எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கான அவர் எல்லாத்துக்கும் பொதுவான நீதிபரர். அவர்கிட்ட இருந்து யாருமே தப்ப முடியாது. அதனால் சக மனுஷனை உங்களை நேசிக்கிறது போலவே பிறரை நேசிங்க அப்படிங்கிற அந்த உயர்ந்த தத்துவத்தில் பார்த்தோன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு கடவுள் இந்த பூமியில் வாழறாருன்னு அடையாளம். இது கடவுள் நம்மோட கூட இருக்கிறாரு, இந்த பூமியே சொர்க்கமாக இருக்குதுன்னு அர்த்தம். சரி, சிந்தனைக்கு செவி கொடுத்த அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கம். ஜெயக்குமார். அடுத்த பகுதியில் சிந்திப்போம்.